DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனிதர்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவர்களுடைய துயரங்கள் நீங்க வேண்டும் என்ற இந்த புதிய ஆண்டிலே நம்பிக்கைகள் நம்பிக்கைகள் தான் மனித வாழ்க்கைக்கான ஆதாரங்கள். ஆக நாங்கள் நம்பிக்கையை இழந்தோம் என்று சொன்னால், அல்லது பலவற்றில சந்தேகம் தெரிவித்தோம் என்று சொன்னால், பலவற்றில பொருத்தமில்லாத கேள்விகள், பொருத்தமான கேள்விகள் கேட்க வேண்டும். ஆக கேட்டோம் என்று சொன்னால், ஆக இது ஒரு மைனஸ். இப்போ நேர் மறை மறை எண்ணங்கள் எல்லாவற்றையுமே கூடா கூடாதாக பார்த்தல், எல்லாவற்றிலும் சந்தேகம், எல்லாவற்றிலும் அவ நம்பிக்கை. இவ்வாறு நீங்கள் இருந்தால் அல்லது நாங்கள் இருந்தால், நீ எது நினைக்கிறாயோ அதுவாகிறாய். ஆக இது தாட்ஸ். அப்போ மனிதர்களுக்கு இந்த மூளையிலிருந்து வர்ற நினைக்கின்ற சக்திகள் மிக உயர்ந்த எண்ண அலைகள். அப்ப இந்த எண்ண அலைகள் சரியாக நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனித வாழ்வியலிலே ஒழுக்கம், மனித வாழ்வியலிலே ஆன்மீகம், மனித வாழ்வியலிலே முன்னுதாரணம். அப்ப நல்ல விடயங்களை கூறுதல், நல்ல விடயங்களை செய்தல். பாருங்க, அப்ப நாங்கள் ஊடகங்கள்லையோ ஏனையவற்றையோ பார்த்தோம்னா நல்ல விடயங்களை போட்டால் கன பேர் பார்க்க மாட்டேனோம். கூடாத விடயங்களை போடுவோம். ஃபேஸ்புக்கில் ஒரு பிரச்சனையை போடுங்க, அத்தனை பேர் தான் இருப்பான். ஒரு நல்ல விஷயத்தை போடுங்க, ரெண்டு பேர் மூணு பேர் லைக் பண்ணிக்கணும். இதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனால் இந்த மனித இயல்பை நாங்கள் இந்த ஊடகங்களாலும் இந்த செயல்முறைகளாலும் ஆத்மீகத்தாலும் மாற்றி ஒரு நல்ல நம்பிக்கையோடு வாழ்பவர், ஒரு நல்ல நம்பிக்கையோட கேள்வி கேட்பவர், ஒரு நல்ல விஷயத்தோடு கேள்வி கேட்பவர், ஒரு நல்ல நம்பிக்கையோடு செயலாற்றுபவர். தொடர்ந்து பாருங்கள், சந்தேகம் இருந்தால் நீங்கள் செய்கின்ற செயற்பாடு சிதைந்து விடும், அது அழிந்து விடும், தீமைதான் வரும். அப்ப நாங்கள் நம்பிக்கையோடு பல காரியங்களை செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கையோடு பல காரியங்கள் செய்கின்ற பொழுது தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும், சில காரியங்கள் செய்ய முடியாமல் போகும்.
Okay, right. அடுத்தது, ஆகவே செய்ய முடியாமல் போன காரியம் அல்லது தவறாக நடந்த காரியம் எங்களுக்கு ஒரு பாடம் என்று நினைத்து கொண்டு, அது ஒரு கற்றல் என்று நினைத்து கொண்டு அடுத்த ஸ்டெப்ஸ் அடுத்த ஸ்டெப்ஸை நம்பிக்கையோடு முன்வைத்தால் இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடமாக வரும், இரண்டு மடங்கு வெற்றி கிடைக்கும். ஆக எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய முதியவர்களுக்கு, எங்களுடைய அரச சேவையில் இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் இந்த நம்பிக்கையை ஊட்ட வேண்டி இருக்கிறது. பாருங்க, அதை குடும்பத்திலிருந்து வர வேண்டும். அப்பா அம்மா நம்பிக்கை ஊட்ட வேண்டும். அப்ப எல்லாத்தையும் நம்பிக்கை இழந்தவர்களாக நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டு தொடர்ந்து இருந்தோம் என்று சொன்னால் அது அவ்வாறான பிரச்சனைகளையே தோற்றுவித்து கொண்டு இருக்கும். ஆக மிக உயர்ந்த நம்பிக்கையாளராக இருப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். இறை வழிபாடு தான். சிறு வயதிலே பிள்ளைகளை இறை வழிபாடிலே நம்பிக்கை வைக்க பண்ணுங்கள். பிறகு அவன் சிந்திப்பான். ஆனால் அந்த நம்பிக்கை, அது இறை நம்பிக்கை பக்தியாக, சக்தியாக, ஒழுக்கமாக, ஆற்றலாக, முயற்சியாக, உழைப்பாக விருத்தி அடையும். இதுதான் மனித வாழ்வு. ஆக இந்த ஆன்மீகம்தான் இந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவது. ஆகவே குடும்பங்கள், பாடசாலைகளில், சமூகத்தில், ஆலயங்களில், இப்போ எங்களோட பிரதேசங்கள்லாம் அந்த ஆலயங்களுடைய செயற்பாடுகள் போதுமானதாக இல்லை. அதை மீண்டும் மீளெழுச்சி பெற வைக்க வேண்டும். ஆக நம்பிக்கை பெற வேண்டும். அப்போ இந்த அரசாங்கம் சொல்கிறது, அரச நிறுவனங்களில் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறது. ஆக அதை முந்தி செய்த அந்த அரசியல்வாதிகளினால். ஆக நாங்கள் எல்லோரும் நம்பிக்கையோடு நமது வாழ்வை கட்டி எழுப்புவோம். நன்றி, வணக்கம்.